லோ பட்ஜெட்டில் நமக்கு மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு ரெண்டு பெட்ரூம் கொண்ட கார் பார்க்கிங்கோட முப்பது ரோட்டுக்கு மேலே வீடு பார்த்துருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடு தான் இந்த வீடியோ. சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு எலிவேஷன் சூப்பராக கொடுத்து இருபத்தஞ்சுக்கு ஐம்பத்தி ரெண்டு டைமென்ஷனில் நமக்கு வெஸ்ட் ஃபேசிங் சைடில் நார்த் வெஸ்ட் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் பெரிய கார் பார்க்கிங் பன்னெண்டுக்கு இருபத்தி ஒன்றரை சைஸில் கொடுத்துருக்காங்க. E B connection, borewell, D T C P plan எல்லாமே இருக்குங்க. நார்த் ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரன்ஸ் வாஸ்துவாக கொடுத்துருக்காங்க. நமக்கு பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஃபால் சீலிங்கோட பக்கா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா அலங்கரிக்கிறதுக்கு ஃபால் சீலிங் லைட்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. வாஸ்து பிரகாரமாக அக்னி மூலையில் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் நமக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. இந்த விலைக்கு இந்த வீடா அப்படிங்கிற மாதிரி இந்த வீடு கொண்டு வந்துருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு ஆறுக்கு அஞ்சுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் வழியில் போனோம் அப்படின்னா நமக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் ஏழுக்கு அஞ்சுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை வந்து ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் வித்தவுட் இன்டீரியர் நாற்பத்தேழு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. கரியாம்பாளையம் சத்தி ரோட்லேருந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இல்லைங்க.